ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட 60% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன் இந்த தாமதம், ஏன் ஒத்தி வைக்கிறார் அப்படிங்கும் போது, இல்லைங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு 6 அமைச்சர்கள் போய் edapadi Palaniswami வீட்டில் போய் பேசினது, அதுக்கப்புறம் இணைப்பு இல்லை நம்ம சொன்னோம், எல்லாம் இன்றைக்கெல்லாம் மாட்டாருங்க, யாரையும் சேர்க்க மாட்டாருங்கன்னு சொன்னோம். ஆனாலும் இன்னைக்கு கட்சியில் ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. எடப்பாடியை மீறி ஒன்றும் நடக்காது, ஆனாலும் அங்கங்கே ஒரு பெரிய பொறுமல் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து பெருசாக வந்து தூபம் போட்டு பெருசாக அதை எரிக்கிற மாதிரியான ஆட்கள் வெளியில் இல்லை. ஏன்னா இப்போ எடப்பாடிக்கு எதிராக பெரிய நிறைய பேர் பொங்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஒருங்கிணைச்சி இதை பெரிய வலிமையாக்கி எடப்பாடியை டார்கெட் பண்ணுற அளவுக்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் யாருமே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் இருக்கிற பணத்துக்கு நிறையா பேருக்கு செலவு பண்ணி நிறையா பண்ணலாம். அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, பணத்தை எடுக்க மாட்டாங்க. edapadi Palaniswami பணத்தை எடுத்து கட்சியை பண்ணி ஒரு வழி பண்ணி கொண்டு வந்து நிறுத்திட்டார். அதில் எடப்பாடியை பாராட்டலாம். ஏன்னா இந்த அளவுக்கு இத்தனை கேஸு கீஸ் போட்டு வந்து நிறுத்திருக்காரு. இப்போதான் அப்பாடா அக்கடான்னு உட்காந்தா திடீர்னு இணைப்புங்கிறாங்க. இப்போதான் எல்லாத்தையும் கழட்டி விட்டு வந்தார். திடீர்னு பார்த்தா பெரும்பாலான ஒரு 25 எம்எல்ஏக்கள் கிட்ட அவங்கெல்லாம் வந்து இல்லை இல்லை அடுத்த தேர்தலில் வந்து நாங்கள் நிற்கணும்னா தென் மாவட்டத்திலலாம் முக்குலத்தோர் வாக்கு வேணும். போன தேர்தலில் முக்குலத்தோர் வாக்கு கிடைக்கல. இப்போ இவர் நிற்கிறாரு, நம்ம டிடிவி தினகரன் எதிர்த்து நின்ன கடம்பூர் ராஜு, அவர் அடுத்த தடவை ஜெயிக்கணும் முக்குலத்தோர் வாக்கு இல்லாமல் ஜெயிச்சிருவாரா? தஞ்சாவூரில் என்ன பெரும்பாலும் டெல்டா ஆர்வி உதயகுமார்லேருந்து எல்லாம் அதே நிலைமை தான் உள்ளுக்குள்ளே இருக்குது. செல்லூர் ராஜு எல்லாருக்கும் இருக்கும் உள்ளுக்குள்ளே. ஏன்னா தேர்தல்னு வரும்போது எப்படி மாறுவாங்கன்னு தெரியும். இதே மாதிரி தான் நம்ம ஆர்வி உதயகுமார் என்ன சொன்னார் எலெக்ஷன் நேரத்தில், இல்லை இல்லை 10.5 இது இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து நிற்காது சொன்னாரா இல்லையா? எல்லாம் அரசியல்வாதிகள்லாம் மாற்றி மாற்றி தானே பேசுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி இனிமே வந்து யாரும் அதை பற்றி பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி கட்சி வளர்ச்சி பணிகள் அப்படின்னு பண்ணலான்னு edapadi Palaniswami இருந்தார். அப்போ வெளியிலேருந்து வந்த உள்ளேருந்து அவருக்கு கிடைச்ச தகவல், இல்லைங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டால் ரணகலம் ஆயிரும், ஏற்கனவே எல்லாம் பொங்கிட்டு இருக்காங்க, பெரும்பாலானவங்க அவ்வளோ புகார், இங்கே தோத்ததுக்கு யார் காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, தோத்ததுக்கு இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம், நீங்கள் வந்து ஃபண்டு நிறைய இடத்துல வரல, அதையும் தாண்டி எல்லாத்தையும் ஒன்றிணைங்க, ஒரே கட்சியில் ஒன்றுமே பண்ணல, செயல்பாடே இல்லை, இப்படி பல குரல்கள். முதல்ல பிஜேபி விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் சேருங்கன்னு யாரும் குரல் இல்லை, பிஜேபிகிட்ட போகணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் என்னென்னா இந்த மாதிரியான குரல்கள் இது தெரிஞ்சு தான் தேவையில்லாமல் வேணாம் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி ஒத்து வச்சிட்டாரு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொண்டாலப்பட்டியில் அடிதடி நடந்தது பார்த்துருப்பீங்க அதிமுக கூட்டத்தில். இதே ஜெயலலிதா மாதிரி தான் நடக்குமா கேட்குறாங்களே எல்லாரும். இதே ஜெயலலிதா மட்டும் நடந்து நேற்று, அதுவும் எடப்பாடியோட சொந்த மாவட்டத்தில் சண்டை.
ஜெயலலிதா இருந்தால் பிச்சு உதறி இருப்பாங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஏற்கனவே அதாவது 9ஆம் தேதி இன்னைக்கு வந்து edapadi Palaniswami வந்து இன்னைக்கு வந்து அமைச்சர்களை கூப்பிட்டு, முன்னாள் அமைச்சர்களை கூப்பிட்டு டீல் பண்ணி பேச போறாரு. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் நிரந்தரமாக நீக்கம்னு சொல்லி வரக்கூடிய 16ஆம் தேதி செயற்குழுவில் தீர்மானம் போட போறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மாவட்ட செயலாளர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் பண்ணுவதற்கான வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. எல்லா பணமழையும் பொழியுங்கிறாங்க. edapadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒன்று, அதாவது edapadi பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது சரி, அவர் எல்லாம் யார் வந்தாலும் பார்க்கலாங்க. இன்னொன்று வந்து ரொம்ப பிரச்சனை இல்லைங்க, ஃபண்டு கிண்டெல்லாம் பக்கா சொன்னால் கொடுத்துருவாருங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் அவருக்கு இருக்குது. என்ன சிக்கல் edapadi பழனிசாமிக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்னும் ஃபோர்ஸாக சண்டை போடணும். அந்த சண்டை போடாதனால இன்னைக்கு அதிமுக நிலைமை என்னன்னு வெளியில் போய் கேளுங்க. அதிமுக ரெட்டலை ஓட்டு இருக்குங்க. புதுசாக யாராவது அதிமுகவில் ஓட்டு போடுறாங்களா? இளைஞர்களை கவர என்ன, ஜெயலலிதாமா இருக்கும்போது இளைஞர்கள் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, ஏதோ ஒன்று. இன்னைக்கு எதுவுமே இல்லை, கட்சியோட நடவடிக்கையே இல்லை. அது காரணம் என்ன? உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. சரி, திமுக ஆளுங்கட்சிங்க, அவங்க ஏதோ பண்ணிட்டு இப்போ பிரச்சனை இல்லை பண்ணுறாங்க. அதிமுக எப்படி தாங்கும்? ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு வேலையே இல்லையே. விஜய் வேற வரங்கிறாரு. இன்னொன்று உங்களோட கூட்டணியில் வந்து கூட்டணி வந்து சீமானோட வைக்கலாங்கிறீங்க. அவர் என்னடான்னா நேற்று என்ன சொல்கிறாருன்னா, இல்லை முன்னாள் அமைச்சர்கள் மேலே எல்லாத்து மேலேயும் நீங்கள் வந்து விசாரிக்கணுங்கிறாரு. 2 அமைச்சர் மேலே தான் கேஸ் போட்டிருக்காங்க, நிறைய பேர் மேலே கேஸ், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்தையும் விசாரிக்கணுங்கிறாரு. அப்போ இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் எதிரொலிக்காதா? நாம் தமிழருக்கு அப்படின்னா அவ்வளோ சீட்டு கொடுத்து நாம் தமிழரை கூப்பிடுவாங்களா? ஏன்னா இந்த மாதிரி பேசுகிறவரோட எப்படி கூட்டணி வைக்க முடியும்? இப்போ அதிமுக யோசிப்பாங்களே, என்னங்க இவரோட கூட்டணி வைக்கலான் இருந்தால் எல்லா அமைச்சரோட ஊழல் பட்டியலும் மண்ணுங்கிறாரு. அப்படிங்கும்போது நீங்கள் அதிமுகவில் பல குளறுபடிகள், யாரோட நீங்கள் கூட்டணி வைப்பீங்க? சரி, இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறாங்களே விடுதலை சிறுத்தை வரும், அவங்க வரும். எப்படி விடுதலை சிறுத்தை வரும்? ஏங்க சேஃபாக ஒரு இடத்துல இருக்காங்க, 5 சீட்டு நின்னாலும் 5 சீட் ஜெயிக்கிற இடத்துல இருக்காங்க. edapadi கிட்ட 10 15 சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்கக்கூடிய நிலைமையா இன்னைக்கு? இன்னொன்று, அதிமுக என்ன வலிமையாச்சு? ஒரு தேர்தல் கூட ஜெயிக்கலையேங்க. இப்போ இந்தியா கூட்டணி இவ்வளோ நாள் தோற்று ஒரு நாள் ஜெயிச்சது. எதுவுமே இல்லாத போது எப்படி edapadi பழனிசாமி நம்பி வருவாங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க அதிமுகவோட இருங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, இன்னைக்கு edapadi பழனிசாமி கிட்ட ஓடி வந்து ஓட்டு போடுற அளவுக்கு இன்னைக்கு அதிமுகவில் என்ன இருக்குது சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. மக்கள் என்ன தெரியுமா கேட்குறாங்க? அப்பா இவங்களே அடிச்சிட்டு இருக்காங்கப்பா, இதில் வேற தேவையில்லாத வேலைப்பா. நீங்கள் நாடாளுமன்றத்தில் கொஞ்சமாவது எதிர்த்து பிஜேபி எதிர்த்து பேசியிருக்கணும். இப்போ பேசுறீங்க சுமாராக அந்த முஸ்லீம்களுக்கு எதிர்ப்பு, இது ஒன்று தான் வரியா? முஸ்லீம்களின் துரோகி edapadi அப்படி இல்லைங்க சொல்லணும். அந்த வார்த்தை தானே சொல்லணும். அப்போ தானே முஸ்லீம் மக்கள் ரசிப்பாங்க. ரசிக்கிறத விடுங்க, அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஜெகன்மோகனே எதுக்க ஆரம்பிச்சிட்டாரு, நீங்கள் வலிமையாக எதுக்க வேணாமா? தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் பிஜேபி அலுவலகங்களில் பாருங்க. இந்த மாதிரிலாம் ரொம்ப இது எதுவுமே பண்ணாமல் நான் வந்து கட்சியை வளர்க்குறோம் வளர்க்குறோம்னா ஒன்று நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக பெரும்பாலான இருக்க அமைச்சர்கள் வெளியில் எந்த கட்சிக்கும் போக முடியாது. இனிமேல் விஜய் கட்சி ஆரம்பிச்சா விஜய் கிட்ட தான், மற்றபடி edapadiயை மீறி போக முடியாது. edapadiயும் யாரையும் சேர்த்துக்க மாட்டார். இது இப்படியே போயிட்டு இருக்கும். அப்படிதானே வெளியில் நிலவரம் வரும். இந்த 25 எம்எல்ஏக்கள் வந்து யோசிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஏங்க இன்றைக்கெல்லாம் காசு தாங்க. வேறு கட்சியில் நம்ம இந்திய தமிழ்நாட்டில் எத்தனை எம்எல்ஏக்கள் வந்து அங்கே அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, மாவட்ட செயலர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. திமுக இங்கே சென்னையில் இவர் சொன்னார்ல நம்ம ஜெயக்குமார் பையன் எப்படி 3வது இடத்துக்கு போனார்? இங்கே இருக்கக்கூடிய 2 மாவட்ட செயலாளருக்கும் ஜெயக்குமாருக்கும் ஆகாது. இதை வந்து கேட்கக்கூடிய edapadi பழனிசாமி கேட்க முடியல. கேட்டால் கட்சி விட்டு ஏதாவது பண்ணிடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. என்ன பண்ணுவீங்க? யாரையும் ஒன்றும் கேட்க முடியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக நிலவரம் அதுதான். இன்னைக்கு அதிமுக edapadi பழனிசாமி அவர்கள் அவர் வந்து கட்டுக்குள்ளே இருந்தாலும் புலம்பல்கள் அதிகமாகிட்டது. இவர் வந்து 2 தொகுதிகள் மாவட்ட செயலாளர் அதையும் நிறைவேற்ற முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 16ஆம் தேதி கண்டிப்பாக போட போறார். எல்லாரையும் நிரந்தரமாக நீப்போம், அதோடு நிறுத்திடணும், அடுத்த வேலையை பார்க்கணுங்கிறாங்க. அது நடந்து இவங்க திமுக வந்து வேகமாக அடுத்த தேர்தலுக்கு போயிட்டாங்க. இப்போவே சொல்லிட்டு இருந்தால் எப்படி அதிமுக எதிர்காலம் என்னாகும்? அதிமுகவில் இருக்கலாம், கட்சி இருக்கும், சொத்து இருக்குது, அதை வச்சு பண்ணிட்டு இருக்கலாம் ஒழிய இப்படியே இருந்தால் அதிமுகங்கிறது ரொம்ப கஷ்டம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், edapadi அவரும் முயற்சி பண்ணுறார். உண்மையிலேயே edapadi நம்ம குறை சொல்ல, edapadi அவர் வந்து 3 பேரையும் சேர்க்கக்கூடாது, ஆனால் என்னென்னமோ பண்ணுன்னு பார்க்குறாரு. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க யாருமே ஒத்துழைக்க தயாரில்லை. அவரும் பிஜேபி ரொம்ப ஹார்ஷாக இதுக்குன்னு நினைக்கிறாரு. உள்ளக்கு நிறைய பேர் வேணாங்கிறாங்க, முனுசாமி ஓகேங்கிறாரு, CV Shanmugam ஓகேங்கிறாரு, நிறைய பேர் வேணாங்க கொஞ்சம் சைலண்டாக பண்ணுங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக 16ஆம் தேதி எம்ஜிஆர் மாளிகையில் ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்கிறது. அதனால தான் 6 எம்ஏ அமைச்சர்கள் கூப்பிட்டு இன்றைக்கி பேசுகிறாரு. இப்படி சமாதானமானால் கூட வரக்கூடியவங்க ஏதாவது பேசி கீசி பிரச்சனையாச்சுன்னா அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இமேஜை ஏற்படுத்தாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.